நடக்க போகுது. பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இல்லைன்னா பிடிக்கலன்னா லைக்கே பண்ணாதீங்க. எங்கள் சேனலில் யாரு பிடிச்சிருக்கோ அவங்க பண்ணிட்டோம். இப்போ இவங்க பேச போகிறாங்க. நாங்கள் கிராஃபோக்கோ இந்த ஃபோட்டோ எடுப்போம். ஓகே, இப்போ நாங்கள் இது பண்ண போகிறோம். ஓகே, பண்ணலாமா? வாங்க போகலாம். ஓகே, வட்ட அம்மா.
ஹாய், நான் தான் உங்க பவனிகா பேசுகிறேன். நீங்கள் வந்து என்னை வீடுகளில் காமெடி ஜோக்கில் நிறைய தடவை பார்த்துருப்பீங்க. எந்த சேனல்னா அன்பு ஒன்றே அனாதையில் பார்த்துருப்பீங்க. இப்போ மெயினுக்கு வரலாமா? இது யார்? எல்லாத்துக்கும் எல்லாரும் பார்த்துருக்கவே மாட்டீங்க. அந்த ஃபேஸை பார்த்துருப்பீங்க, டான்ஸில் பார்த்துருப்பீங்க. இவன் தான் என் தம்பி. நான் அக்கா, என் தம்பி. என் தம்பிக்கு நாளைக்கு பர்த்டே, நாளைக்கு யோகா டே. அப்போ நான் உலக யோகா தினம், யோகாவுக்கு ஷார்ட், உலக யோகா தினம்க்கு ஷார்ட் ஃபார்ம் வந்து யோகா தினம். எப்பவுமே என் தம்பி பர்த்டே அப்போ ஒரு பெரிய இவ்வளோ பெரிய உண்டியல், அதில் ஃபுல்லாக காசு சேர்த்து வச்சு போன தாட்டி பர்த்டேக்கு.
அது இப்போ என்ன போஸ்ட்னா பிக் போஸ். அது என்ன பிக்குனா என்னன்னு தெரியுமா? யாராச்சுக்கும் யாருக்குமே தெரியாது, சின்ன பிள்ளைங்க தெரியாது. அதனால நாங்கள் சொல்ல போகிறோம். பிக்குனா அது சாமி, சாமி மாதிரி. அதுக்கு இங்கிலீஷில் அதுக்கு பன்னின்னு பேர் வச்சுருக்காங்க.
தமிழ்
தமிழில், இங்கிலீஷில் பிக்குன்னு வச்சுருக்காங்க. அடுத்து தெலுங்குல
சாமிஸ் நேம்.
பராஜி.
கைஸ், ஃபஸ்ட்டு என் தம்பியை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணும். உன் பேர் என்ன?
சூனியாரா.
உன் பேர் என்ன?
சூனியாரா.
உன் பேர் என்னடி தங்கம்?
சூனியாரா.
இப்போ ஜூனியர்னு சும்மா விளையாட்டுக்கு சொல்றியா, தப்பாக நினச்சிக்காதீங்க. என் பேர் ஜூனியரா. எத்தனை தங்க படிக்கிற?
ஃபிஃப்த்து.
வயசு அதான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். நாளைக்கு அவனுக்கு யோகா, யோகானா யோகா தினம்,
பெட்டு பெட்டு.
அவனுக்கு பர்த்டே நாளைக்கா நாளை கழிச்சா?
நாளைக்கு.
எவ்வளோ ஹாப்பியாக இருக்க?
ஜாலியாக.
எவ்வளோ ஹாப்பியாக இருக்கு? இவ்வளோவா ஃபுல்லவா?
புல்லு.
அவ்வளோ ஹாப்பியாக இருக்கியா?
ரொம்ப ரொம்ப ஹாப்பியா.
இப்போ பிரகவி பர்த்டே எப்போலாம்?
அப்பா பர்த்டே அப்ப, அம்மா பர்த்டே அப்ப, இவ்வளோ. ஏன் பர்த்டே அப்ப, இவ்வளோ. பிரவீன் பர்த்டே அப்ப. மெயின் விஷயத்துக்கு வந்துடலாமா? இப்போ அவன்கிட்ட நான் சில சில கொஸ்டின்லாம் கேட்போமா? திரும்பி திரும்பி உட்கார அவன்கிட்ட கொஸ்டின் கேட்கலாமா? அவங்க பாரு, கேமரா பாரு, ஹாய் சொல்லு எல்லாத்துக்கும்.
ஹாய்.
பார்க்குற எல்லாத்துக்குமே ஹாய் சொல்லு. ஹாய். எல்லாரும் ஃபஸ்ட்டு என் தம்பிக்கு விஷ் பண்ணி எல்லாம் பாடுவோமா?
Happy birthday.
wait பண்ணு, Wait.
செல்லக்குட்டிக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
Thank you.
ஆச்சி சொல்லுங்க.
எல்லாத்துக்கும் thank you.
ஆ, நீங்கள் சொல்லுங்க பவனிகா.
யார் என் பர்த்டேக்கு விஷ் பண்ணியிருக்கா, யார் எங்கள் வீடியோ லைக் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் காசு, பணம், துட்டு,
ம். ம்.
10 மில்லியன் சப்ஸ்கிரைப் வந்துருச்சுன்னா எல்லாத்துக்குமே gift கிடைக்கும்.
மணி.
யாரெல்லாம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்களோ அவங்களுக்குலாம் gift கிடைக்கும்.
எந்த கிஃப்ட்னா? Gold medal.
Gold மெடலா? ஓகே.
ஏன் நான்
கோல்டு மெடல் அதெல்லாம் இல்லை, சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ்.
என் தம்பிக்கு நாளைக்கு பர்த்டே, அதனால நான் அவனுக்கு அவன் சாங் போடுவோம். கருப்பு நிறம் தங்கனா என் தம்பிதான், வந்து நின்னா வண்டலூர் சிங்கனா, மேலூர்ல என்ன போல பணக்கார யாரும் இல்லை, குணத்துல கோடீஸ்வரி கோடீஸ்வரன் கூட பிறந்தனால நான் சிரிச்சா நீ சிரிப்ப, நான் அழுதா நீ துடிப்ப, மதுரை வீர சாமி நீயடா.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க. எங்க வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. பாய். நாளைக்கே பர்த்டே, நாளைக்கு பார்க்கலாம். பாய்.
பாய்.